அப்பா.
வணக்கம் டீச்சர்.
இப்போ ஐந்தாம் வகுப்பு அறிவியலில் உணவு அப்படின்னு ஒரு பாடம் இருக்கும். அந்த பாடத்தில் ஆஹா அறிவியல்னு இருக்கும். அதில் மிளகு வந்து பொக்கு மிளகா நல்ல மிளகா அப்படின்னு சொல்லி நம்ம செய்து பார்க்க போகிறோம். அதில் செய்து பார்க்கும்போது ஒரு கண்ணாடி டம்ளர் எடுத்துக்கணும். அதில் என்ன செய்யணும்? மிளகை போடணும். மிளகு யாருப்பா போடுறது?
நான் போறேன் டீச்சர்.
நீ வச்சிருக்கியாப்பா கையில்?
டீச்சர்.
எங்கள் காமி. இப்போ போடணும். கண்ணாடி பொறு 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 வாரேன். இப்போ போடுப்பா. போடும்போது பார்த்துருப்பீங்க, சில மிளகெல்லாம் கீழே வந்து நிற்கும், சில மிளகெல்லாம் மேலே நிற்கும். ஏன் சில மிளகெல்லாம் கீழே இருக்குது? யார் சொல்கிறது?
நான் சொல்றேன் டீச்சர்.
சொல்லுப்பா, ஏன் கீழே இருக்குது சில மிளகெல்லாம்?
நல்லா விளைஞ்ச மிளகுலாம் கீழே இருக்கும் டீச்சர். அதோட அடர்த்தியும் அதிகமா இருக்கும்.
அடர்த்தி அதிகமாக இருக்கும். நல்ல மிளகெல்லாம் அந்த தண்ணியில் போட்டதுமே கீழே வந்துடும். சில மிளகெல்லாம் மிதக்குதே, அது யார் சொல்கிறது?
சரி, நான் சொல்றேன் டீச்சர்.
சொல்லுப்பா, ஏன் மிதக்குது?
மிளகெல்லாம் மேல மிதக்கும் டீச்சர். அதோட அடர்த்தியும் கம்மியா இருக்கும் டீச்சர்.
அடர்த்தியும் குறைவாக இருக்கும். அப்போ அடர்த்தி அதிகம், அடர்த்தி குறைவு, இதுலேருந்து தெரிஞ்சுக்கிட்டோம். பொக்கு மிளகு நல்ல மிளகையும் தெரிஞ்சுக்கிட்டோம். ஓகேவா? Thank you.
Teacher.
Thank you.
Thank you teacher.